சர்வதேச யோக தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு நாம என்ன ஆசனம் செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா Paschimottanasana. வாங்க நாம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
மெதுவாக காலை ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. கண்ணை திறங்க. உங்களோட கைகளை உடம்போட பக்கத்தில், இடுப்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. விரல்கள் முன் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துக்கிட்டே இரண்டு கைகளையும் தலை மேலே உயர்த்துங்க. மூச்சு வெளியே விட்டுக்கிட்டு முன்பக்கமாக பெண்ட் பண்ணுங்க, முன்பக்கமாக குனிங்க. குனியும் போது உங்களோட வயிறு, நெஞ்சு பகுதி உங்களோட தொடை மேலே படுகிற மாதிரி முன்னாடி பெண்ட் பண்ணுங்க. முன்னாடி பெண்ட் பண்ண பின்னாடி உங்களுடைய கால் கட்டை விரல்களை உங்களுடைய ஆள்காட்டி விரல் இல்லை நடுவிரல் போட்டு கொக்கி போல பிடிச்சிக்குங்க. மெயின்டைன் பண்ணும்போது உங்களோட கை முட்டி வந்து கீழே மேட் மேலே போடுற மாதிரி வச்சுக்கோங்க. இயல்பான மூச்சு இருக்கட்டும். இப்போ மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துக்கிட்டு இரண்டு கைகளையும் மேலே உயர்த்துங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை கீழே இறக்கிக்கலாம். கால்களை அகலமாக வச்சுட்டு கைகளை பின்புறமாக பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ்டாக உட்காருங்க.
இப்போ நாம் Paschimottanasana எப்படி செய்யறதுன்ற பார்த்தோம். இந்த ஆசனமானது நீரிழிவு நோய், சிறுநீரக பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை போன்ற பல நோய்களுக்கு உகந்த ஆசனமாக விளங்குது. ஸோ இந்த ஆசனத்தை காலையில எழுந்து வெறும் வயிற்றுல மலம் எல்லாம் கழிச்ச பின்னாடி வெறும் வயிற்றுல நம்ம பயிற்சி செய்யணும். ஸோ இந்த ஆசனத்தை பார்த்தீங்கன்னா தினமும் நாம் ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது செகண்ட் தினமும் நாம் பயிற்சி செய்யலாம். மேலும் இந்த ஆசனத்தை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு மற்றும் தண்டுவட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஆசனத்தை கண்டிப்பாக தவிர்க்கவும். namma doctor யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நான் உங்கள் டாக்டர் சங்குமலர் செல்வன், இயற்கை மற்றும் யோகா மருத்துவர், அத்தி இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி, குடியாத்தம். மீண்டும் பல யோகாசன பயிற்சிகளுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.